சூரியன் சந்திரனை தவிர்த்து சூரியன் சந்திரனை தவிர்த்து ஒருத்தரோட ஜாதகத்தில் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த கிரகங்கள் வந்து ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரங்கள் இருக்கிறப்ப வந்து ஒரு நல்ல அமைப்பை கொடுத்துருது அப்படிங்கிறதான் அமைப்பாக பொதுவாகவே சொல்கிறாங்க, ஜோதிடத்தில் சொல்லப்பட்டு. பட் இதில் உள்ள யோகங்களை அனுபவிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா லக்னாதிபதி வலுவாக இருக்கணும், அதுதான் முக்கியம். சரிங்களா? பார்ப்போம். அடுத்து அடுத்து பார்க்குறப்ப புதன் வந்து இதே இதே இடத்துல ஒரு நாள் ஏழு பத்தில் இருக்கிறப்ப வந்து பத்ர யோகம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. புதனுக்கே உரிய வித்தைன்னு சொல்லுவோம் இல்லையா, புதனுக்கே உரிய வித்தை, அது அதை வச்சு ஜெயிக்கிற மாதிரி தான் அமைப்பு. எழுத்தாளர், பேச்சாளர், ஏன் ஜோதிடர், ஆடிட்ரு, புதனை காலி இடங்கிற காலியிடம் பெரிய நிலம் அமைப்பு சொல்லி சொல்லுவோம். ஏராளமான நிழல் புலங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, அதிகாரம் படைத்தவங்களோட நட்பு வட்டம் அப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பாகவும் சொல்லலாம். அதாவது புதனே வந்து என்னென்னா கற்றுக்கிட்ட வித்தையை வச்சு ஜெயிக்கிறதான் புதனை பொறுத்த அளவுக்கு. படிப்புங்கிறது தனி, அந்த படித்து வந்தாலும் இப்போ ஒரு ஆடிட்டரே படிக்கிறாங்க, பிகாம் முடிச்சு எம்காம் முடிச்சு சிஏ பண்ணுறாங்க, நல்ல ஆடிட்டராக இருக்கணும் இல்லையா, பெஸ்ட் ஆடிட்டர்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து புதனோட சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியும். அதே மாதிரி எல்லாரும் படித்து தமிழ் சார்ந்த விஷயங்கள் படிக்க படிக்கிறப்ப எழுத்தாளர் ஆவாங்க. ஆனால் புதனோட சப்போர்ட் இருந்தால் மட்டும் ஒரு சிறந்த எழுத்தாளராக மாற முடியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புதன் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நல்ல பேச்சாளராக மாற முடியும்னு சொல்லுவாங்க. ஜோதிடங்கள் இருந்தால் நல்ல வாக்கு பலிதம் இருக்கணும். வாக்கு பலிதம் இருந்தால் தான் நிறையா கிளைண்ட் வருவாங்க, நல்ல வருமானங்கள் கிடைக்கும். அதுக்கும் புதன் வலுவாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ புதன் வந்து ஒன்று நாலு ஏழு பத்து இந்த இடத்துங்களை இருக்கிறப்ப வந்து பத்ர யோகம் சொல்லக்கூடிய சிறப்பான அமைப்பு இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள்.